ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம பட்டுப்புழு வளர்ப்போட அடுத்த அப்டேட் பார்க்கலாங்களா? இது வந்து டே 7லேருந்து 11 வரைக்குங்க. அதாவது செகண்ட் மோல்டு ரிலீஸ் ஆனதுலேருந்து தேர்ட் மோல்டு செட் ஆகுற வரைக்கும் நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்க போகிறேன். புழு வந்து செகண்ட் மோல்டு ரிலீஸ் ஆகிடுச்சுங்க. அது ரிலீஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அது வந்து நார்மலாக ஃப்ரீஸ் ஆனதுலேருந்து ஆக்டிவ் மோடுக்கு வந்திருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், பாம்பு சட்டையை உரிச்ச மாதிரி தோலை வந்து அது உரிச்சிருக்கும். அது தோலை உரிச்சதுமே நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண மாதிரியே தாங்க, சேம் ப்ராசஸ் தான். நம்ம மருந்து எப்பவும் அடிக்கிற மருந்து அடிச்சுட்டு நம்ம ஃபர்ஸ்ட் ஃபீடிங் மட்டும் கொழுந்தாக வச்சா போதுங்க. நான் லாஸ்ட் டைம் அப்லோட் பண்ண வீடியோவில் ஃபர்ஸ்ட் மோல்டு டு செகண்ட் மோல்டுன்னு அப்லோட் பண்ணியிருப்பேங்க. அதில் வந்து கொழுந்து மட்டும்தான் வைப்போம். நம்ம 6 வேளை வைப்போம், 6 வேளையும் கொழுந்து மட்டும்தான் வைப்போங்க. பட் இது வந்து second mould to third mould அப்படி இல்லைங்க. ஃபர்ஸ்ட் வேளை மட்டும் நம்ம கொழுந்து வச்சா போதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் முத்து நிலை கொடுத்துக்கலாம். நம்ம அடிப்பகுதியிலேருந்தே வெட்ட ஆரம்பிச்சிடலாங்க. இது வந்து ஃபஸ்ட்டு வேலைங்கிறங்காட்டி கொழுந்து மட்டும் வெட்டியிருக்கிறோம். அந்த வீடியோ தாங்க இது. அதே மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணிகிட்டே வரணுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு வேளை கொழுந்து வைக்கும்போது ஸ்ப்ளிட் பண்ண வேண்டாங்க. அது கொழுந்து இலையை சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்கள் செகண்ட் டைம் ஃபீட் பண்ணும்போது ஸ்ப்ளிட் பண்ணி வச்சா போதுங்க. இதை பார்க்கும்போதே தெரியும், ஸ்டார்டிங் இருந்த புழு சைஸுக்கும் இப்போ இருக்க புழுவோட சைஸுக்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுங்க. நல்லாவே வளர்ந்துருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் மோல்ட்லேருந்து செகண்ட் மோல்டு வரைக்கும் போட்ட வீடியோவில் நம்ம 3 நாள் 6 வேளை வச்சுருப்போங்க. ஆனால் நம்ம second mould to third mould வந்துட்டு 4 நாளுங்க, அதாவது 8 வேளை, 8 வேளை வருங்க நம்ம வைக்க வேண்டியது. பார்த்திங்கன்னா செகண்ட் ஃபீடிங் நம்ம ஃபஸ்ட்டு கொழுந்து வைப்போம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா நாங்கள் அடிப்பகுதியிலேருந்து தான் வெட்டுவோம். நீங்கள் நல்லா பார்த்தா தெரியுங்க, நம்ம அடிப்பகுதியிலேருந்து முத்து நிலையாகவே கொடுக்கலாம். ஏன்னா புழு வந்து சைஸ் பெருசாகிடுச்சுங்க. ஸோ அதனால் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. நம்ம வந்து மண் இருக்கான்னு பார்த்துக்கணும். அடியில் மண்ணோ இல்லை பழுத்தலையோ இல்லாமல் கொடுத்தா மட்டும் போதுங்க. மற்றபடி முத்து நிலை எப்படி வேணால் கொடுக்கலாம். அதே மாதிரி நான் 8 வேளை சொன்னேங்க. அதாவது நம்ம லாஸ்ட் டைம் 6 வேளை வச்சுருப்போம், இப்போ 8 வேளை கம்பல்சரி வருங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு கூலிங் அதிகமாக இருந்துச்சு, டெம்பரேச்சர் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்குது அப்படின்னா அது 9வது வேளையாக கூட மாறலாம் மோல்ட் செட் ஆகிறதுக்கு. அது வந்து நம்ம கிளைமேட்டை பொறுத்துங்க. இந்த வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் இங்கேருந்து வெட்டுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேருந்து நம்ம வெட்டி வைக்கலாங்க, ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. அதே மாதிரிங்க நம்ம ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளோ இலை வெட்டினான்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கோ அதே மாதிரி இப்போ பாருங்கள், ஒரு லோடே வந்துருச்சு. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒவ்வொரு வேலை இன்க்ரீஸ் ஆகிட்டே வருங்க. நம்ம எந்த அளவுக்கு புழுவை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டே வரோமோ அந்த அளவுக்கு நம்ம இலை வந்து அதிகமாக இன்டேக் வைக்க வேண்டியதாக இருக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இலையோட லென்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம கொழுந்து இல்லாமல் அடியிலேருந்து தான் எடுத்திருப்போம். ஸோ அதனால் நம்ம இந்த மாதிரி எப்பவும் போல் வைக்கணுங்க. எங்களுக்கு வந்து 7 வேளை கம்பல்சரி வச்சுட்டோம். 8வது வேளை வந்து கவரிங் கொடுத்துருக்கோம்.
புழு வந்து 8 வேளையில் மோல்ட் செட் ஆகிடுச்சுங்க. லாஸ்ட் டைம் நான் ஒரு ஷார்ட்ஸில் சொல்லியிருப்பேங்க, Q&A questions போட்டு நாங்கள் ஆன்சர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி. அதாவது நான் அந்த வீடியோ ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நான் இன்னும் ஒரு இந்த பேட்ச் முடிச்சோன்னே கண்டிப்பாக அந்த வீடியோ அப்லோட் பண்ணுவேங்க. நிறைய பேர் குடோன்ஸ் பற்றியும் கேட்டிருந்தீங்க, இலையோட இடைவேளியை பற்றியும் கேட்டிருந்தீங்க. நான் வந்து அதுக்கு தனியாக கண்டிப்பாக ஒரு வீடியோ போடுறேங்க. ஏன்னா என்னால் கமெண்ட்ஸில் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியலைங்க, அதுங்காட்டி நான் செப்பரேட்டாக போடுறேங்க. இது வந்து ஃபைனலாக தேர்ட் மோல்ட் செட் ஆனதுக்கப்புறம் சுண்ணாம்பு அடிச்சதுக்கப்புறம் எடுத்த வீடியோங்க இது. இதுக்கப்புறம் தேர்ட் மோட் எப்படி ரிலீஸ் ஆகுது, 6 நாள் தலையில் எப்படியெல்லாம் இலை வைக்கணும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேங்க. இன்னும் இதை பற்றி தெரிஞ்சுக்க விரும்புறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.